ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நாம் போகிறது வந்து ரொம்ப உயரமான ஒரு இடம். இது எங்கேயும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சிஸ்டரோட வீடு தான். இவங்க வீடு வந்து கொஞ்சம் ஹில்ஸ் ஏரியா அந்த மாதிரி இருக்குது. ஆனால் ஹில்ஸு மொத்தம் இவங்க ரப்பர் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது இது எவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு.
നീ കയറി പോയിക്കോ.
ஏன்னா இங்கேருந்து நம்ம கீழே இருந்து அவங்க வீட்டுக்கு ஏறி போகிறதுக்கு இதுதான் ஷார்ட்கட்டு. மேலே வழி ரோடு இருக்குது, ஆனால் அந்த ரோடெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா இதுதான் கொஞ்சம் ஷார்ட்கட். அதனால் எங்களுக்கு இதில் போகிறது தான் ரொம்ப இஷ்டம். அதனால் இப்படி தான் போகிறோம். நீங்களே பாருங்கள், ரொம்ப நேராக இப்படி ஒரு சின்ன சின்ன வழியை கல்லு கல்லாம் போட்டுட்டு வழியாக இருக்குது.
എനിക്ക് തോന്നുന്നു.
லெஃப்ட் சைடும் ரைட் சைடு எல்லாம் ரப்பரு. இந்த இவங்க வீடு வந்து கொஞ்சம் உள்ளாரையும் இருக்குது. ஏன்னா இதை அவங்க ஃபேமிலியாக இருக்கிற பழைய வீடு, அங்கே தான் அவங்க இருக்கிறாங்க. இவங்க வந்து இப்போ கீழே இடம் வாங்கிட்டாங்க. இனி ஒன்று ரெண்டு வருஷத்தில் கீழே வந்துடுவாங்க. ஆனால் இப்போ அதுக்கப்புறம் வந்து இங்கே மேலே ஏறி நாம் இந்த வீட்டுக்கு போக முடியாது. அதனால தான் இப்போ அவங்க அந்த வீட்டில் தான் ஸ்டே பண்ணுறாங்க, என் சிஸ்டரு அவங்க ஹஸ்பண்ட் எல்லாம். அப்போ இந்த வீடு வந்து பார்க்குறதுக்கு இவ்வளோ ஏறி போனாலும் மேலே வந்தால் சூப்பராக இருக்குது. ஏன்னா இங்கே ரொம்ப கூலிங்காக இருக்கும். கீழே இருக்கும்போது இந்த மார்ச் மாதத்துல இங்கே ரொம்ப ஹீட்டாக இருக்கும். இங்கே வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கும். நம்ம மேலே ஏறி இவ்வளோ மட்டமாக மேலே ஏறி போனாலும் அங்கே மேலே போய் பார்த்தா நல்லா ஸ்மூத்தாக நல்லா நிரப்பாக இருக்கிறது. வீடு பார்த்தாலும் நல்லா அங்கே அதுக்கு மேலே அன்னைக்கு எப்படி தான் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் வீடு கட்டினாங்களோ தெரியல. நான் எவ்வளோ நேரம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் எல்லாம் நாம் இப்படி ஏறிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அவ்வளோ ஹில்ஸாக இருக்குது. நடந்து தான் இங்கே வருவாங்க. இங்கே நிறைய டைம் முன்னாடி வந்தாலும் நான் வீடியோலாம் எடுக்கிறது இல்லை. இப்போ தான் நம்ம கேமரா வா மேடிச்சதுக்கப்புறம் நம்ம வீடியோ எடுக்கலாம்னு நினச்சோம். இதுதான் ஃபுல் இங்கெல்லாம் ரப்பர் தான் அவங்க பண்ணுறாங்க. ரப்பர் கேரளாவில் நிறைய ரப்பர் இருக்குல்ல, அதே மாதிரி இந்த ரப்பர் தான் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இதுதான் அவங்க வீடோட வெளியே. இங்கே மேலே வந்து நல்ல இடமா இருக்குது, நல்ல ஃப்ளாட் இடம் மாதிரி இருக்குது. இதுதான் அவங்க வீடு. இது இங்கே வந்து இப்போ வந்து நிறைய பண்டிகை இருக்குது. அதனால தான் இந்த சாணிலாம் போட்டு நம்ம நல்லா க்ளீனாக வச்சுருக்காங்க. இதுதான் அவங்களோட வீடு. பாருங்கள், இங்கே மேலே வந்து நல்லா சூப்பர் வீடு, உள்ளார நல்ல இடம் இருக்குது. இங்கே மேலே ஏறி வந்து நம்ம பாப்பா எல்லாம் ரொம்ப ஓடி விளையாடும் அந்த மாதிரி ஒரு இடம்.
വാ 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 വാ. ഒരാൾ വന്നു, രണ്ടാമത്തെ ആളവിടെ.
அப்போ இந்த இடையம் காமிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ பண்ணேன்.
ശരി, ഇങ്ങോട്ട് വായോ.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா உங்கள் கசின்ஸ் அந்த மாதிரி வீடு மேலே இருந்தால் அந்த இடமும் கமெண்ட் பண்ணுங்கள்.